ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் எப்போது கிடைக்கும்? பொதுவாகவே இப்போ இந்த சனி பயிற்சி விருச்சக ராசிக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் மூலமாக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து அவருடைய 3ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேஷ ராசி செவ்வாயிட மற்றொரு வீட்டை பார்க்கறது இல்லாமல் அந்த 6ஆம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால நீங்கள் அரசு சார்ந்த விஷயங்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் சரி, ஒருத்தர் வேலைக்காக முயற்சித்துட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அந்த வேலையும் சரி அவர்களுக்கு பெரிய நிறைவு தராது. அது தனியார் நிறுவனத்து வேலையாக கூட இருக்கட்டும், ஆனால் அந்த வேலையில் அவங்களுக்கு ஒரு பெரிய பிடிப்பு இருக்காது. கமிட்மெண்ட்ஸ், சார் வேறு வழி கிடையாது, நான் வேலைக்கு போனால் தான் என்னுடைய குடும்பத்தை என்னால் வழி நடத்த முடியும், என்னுடைய குடும்பத்தின் தேவை, என்னுடைய கமிட்மெண்ட்ஸ், நான் ஒரு விஷயத்துக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அல்லது நான் வாங்கின கடனுக்காக வேலைக்கு போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கமிட்மெண்ட்ஸ் தான் அவங்கள அதை நகர்த்தும். வேலைன்றது 100க்கு 90% விருச்சக ராசி இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குறை இருக்கும். எனக்கு வேறு வாய்ப்பு கிடைச்சா இதை விட்டு நான் போயிட்டே இருந்துருவேங்க, தொழில் கூட செஞ்சு பொழைச்சிக்குவேன், ஆனால் எனக்கு இதை பிடிக்கல, பட் வேறு வழி இல்லாமல் தான் இதை செஞ்சிட்ருக்கேன்ற மாதிரி மனசளவில் ஒரு வேதனை இருக்கும். அதாவது உழைப்பு அப்படின்றது அங்கே அப்பாற்பட்ட விஷயம். சார் கடின உழைப்பு இருந்துட்டு போகுது, உரிய அங்கீகாரமே இங்கே இருக்காது விருச்சக ராசிக்கு. என்ன பண்ண, நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க, நீங்கள் தான் அங்கே முழுமையாக எல்லாத்தையுமே அடிப்படையிலேருந்து உங்களால் எல்லாத்தையுமே கட்டமைக்கப்படும். ஆனால் அந்த முடிவின் பொழுது வரக்கூடிய உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க அந்த முழு கிரெடிட்டையும் வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த முழு பாராட்டையும் முழு அந்த நன்மையையும் அவரை சேரும். ஆனால் அதை முழு முழுக்க உருவாக்குறது கஷ்டப்பட்டது எல்லாமே நீங்கள் அந்த வேலையை அடிப்படையாக செஞ்சு எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய கட்டத்தில் ஒருத்தவங்க வந்து அந்த பேரை வாங்கிட்டு போயிடுறது. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வேகம், கோபம், இது எல்லாமே ஆனால் வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலைன்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ இந்த சனி பயிற்சி, அந்த சனீஸ்வர பகவானுடைய பார்வை நீங்கும் போது அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு உத்தியோகம், பொதுவாக அந்த மேஷ ராசி உங்களுக்கு ஆறா வர்றதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், அதிகாரம், ஒரு அதிகாரத்தை காட்டக்கூடிய துறைகள், வெளியே தெரியும் தெரியாமலும் எவ்வளோ துறைகள் இருக்கு இல்லைங்களா. இப்போது காவல்துறை அப்படின்றது வெளிப்படையாக தெரியும். இப்போ சுகாதாரத்துறைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு விதத்தில் செவ்வாய் ரத்தத்தை குறிக்கக்கூடியவர், அவர் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால டாக்டரேட் அப்படி இல்லைன்னா வந்து மருத்துவத்துறை, மெடிக்கல், இந்த மாதிரி அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அது சார்ந்த வேலைகளில் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஆனால் அந்த வேலையை வந்து பிடிச்சு செய்கிறாங்களா அப்படின்னா ஒரு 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 பிடிப்புன்றது மேக்ஸிமம் ஒரு 50% இருக்கும். 50% அந்த அதை ஏற்றுக்க மனப்பக்குவம் இல்லாதான் இருப்பாங்க. பட் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நிச்சயமாக உங்களுடைய முயற்சி, இப்போ வந்து நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் கூட உரிய அங்கீகாரம் இல்லை சார், எனக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது, கடின உழைப்பாக இருக்குது, நேர காலம் பார்க்காம வேலை பார்க்குறதா இருக்குது, பட் கடைசியில் பெரிய ஒரு கிரெடிட் கிடையாது நமக்கு, நமக்கு மரியாதை கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு கில்ட்டி ஃபீலிங். தயவு செய்து இந்த காலகட்டம் எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. வேலையில் இருக்கிறவங்க வேலையை தக்க வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ வேலையை இழந்துட்டீங்கன்னா அது அதனுடைய முழு பயன் ஒரு 5 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இன்னும் ஒரு குறுகிய காலகட்டம் உங்களுடைய கஷ்டத்திற்குரிய அங்கீகாரமும் முன்னேற்றமும் நல்லாவே இருக்கும். ஆனால் அந்த கடைசி நேரத்தில், அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது அந்த சாலி உடஞ்சதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த கடைசி நேரத்தில் எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துடாதீங்க. பொறுமையாக இருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னுவாங்க. நீங்கள் பொறுமை நிச்சயம் வீண் போகாது, கோவப்படாத இருங்க. மற்றபடி யூனிஃபார்ம் சர்வீஸ், காவல்துறையில் உயர் அதிகாரியாக மாறுறதுக்கும் அல்லது காவல்துறையில் உள்ள செல்கிறதுக்கு, இராணுவம், மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸ், கப்பல் துறை, இந்த மாதிரி ஒரு அந்த அதிகாரம் தோரணை ஒரு 100 பேருக்கு ஒரு ஹெட் மாதிரி இருக்க அந்த போஸ்டிங்ஸ்லாம் வந்து இந்த விருச்சக ராசிக்கு இயல்பாக பொருந்தும். எப்போவுமே ஒருத்தருங்களுக்கு பணிஞ்சு போகிறத விட 4 பேரை வழி நடத்தக்கூடியது விருச்சக ராசிக்கு ஒத்து வரும். அதுதான் இயல்பாக உண்மையும் கூட. அதனால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு அரசு, அரசியல், அரசாங்கத்தால் ஆதாயம் இனி வரும் காலம் நிச்சயமாக இருக்கும். அடுத்தடுத்து மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்குள்ள ஒரு தெளிவே வரும், நீங்களே அதை உணருவீங்க. ஓரளவுக்கு படிப்படியாக மாற்றம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் கோபம் மட்டும் இருக்கக்கூடாது. மற்றபடி உங்கள் பொறுமை வீண் போகாது. நீங்கள் பொறுத்தீங்கன்னா நிச்சயம் அதுக்கான பலனை எதிர்வரும் காலத்தில் அனுபவிப்பீங்க. ஆனால் பொறுமை தான் ரொம்ப அவசியம் விருச்சக ராசிக்கு. கோபம் எடுத்தோம் கவுத்தோம் பேசுகிறீங்க, சில விஷயங்களில் உங்கள் பொறுமையும் இருக்கும். பொறுமை இழக்கிற மாதிரி உங்களை சுற்றி சோதிப்பாங்க. நீங்கள் அவங்கள குறை சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலை அவங்க உங்களை அப்படி வந்து சோதிக்க ஒரு நிலை அமையும். அதனால் இந்த காலகட்டம் விருச்சக ராசி சில விஷயங்களில் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் பேசாமல் பொறுத்து கொஞ்சம் இருங்க, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி அரசு, அரசாங்கம் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமையிறதுக்கான நேர காலம் நிச்சயம் விரைவில் வரும். கவலைப்படாதீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.